இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். எபிரேயர் 9:22. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்துதலில்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. Indeed, under the law almost everything is purified with blood, and without the shedding of blood there is no forgiveness of sins. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காகவும் தன்னுடைய இரத்தத்தை சிந்தும்படி பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் ஆனோம். எனவே பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்கிறது. ரத்தம் சிந்துதலில்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நமக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்த வேண்டியதாய் ஏற்பட்டுவிட்டது. எனவே மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறபடினாலே ஆத்துமாவிற்காக பாவ நிவிர்த்தி செய்கிறது இரத்தமே. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அது உண்மையுள்ளதா இருக்கின்றது என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே அவருடைய இரத்தத்தின் வல்லமை குறித்து நாம் தியானிப்போம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்களுக்கும் எனக்கும் அநேக விதமான நன்மையான காரியங்களை அவர் செய்திருக்கிறார். அதுல சில காரியங்களை குறித்து நாம் தியானிப்போம். முதலாவதாக இயேசுவின் இரத்தத்தினால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கின்றது. ஆம், உங்களிடத்திலும் என்னிடத்திலும் அன்பு கூர்ந்த இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கும்படியாய் அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். பரிசுத்த இரத்தம் நம்முடைய பாவத்திற்காய் சிந்தப்பட வேண்டியதாய் இருந்தது. வேதம் சொல்வது போல இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கின்றது. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தினதற்கு முதல் நோக்கம் நம்முடைய பாவங்களை, உலகத்தில் உள்ள ஒவ்வொருடைய பாவங்களை அவர் மன்னிக்கும்படியாய் அவர் அவருடைய ரத்தத்தை சிந்தியிருக்கிறார். ரத்தம் சிந்ததில்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. மிருகத்தின் ரத்தத்தினாலே உங்களுக்கும் எனக்கும் பாவ மன்னிப்பு உண்டாவதில்லை. எனவேதான் பரிசுத்த இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட வேண்டியதாக இருந்தது. அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கின்றது என்று வேதம் சொல்கிறது. ஆம், எல்லா பாவத்திற்காகவும் இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டு நமக்காய் அவர் பாவமானார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், இரண்டாவதாய் இயேசுவின் இரத்தத்தினாலே உங்களுக்கும் எனக்கும் நித்திய மீட்பை அவர் கொடுத்திருக்கின்றார். ஆமென். வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் என் மீதும் வைத்திருந்த அன்பின் நிமித்தமாய் அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நமக்கு நித்திய மீட்பை கொடுத்திருக்கிறார். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பொன்னினாலும் வெள்ளினாலும் நாம் மீட்கப்படாமல் பரிசுத்த இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆம், எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டீரே, உமக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆம், நித்திய மீட்பை கொடுத்த இயேசுவுக்கு நம் இருதயத்தை ஒப்புக் கொடுப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்வது போல எங்களுக்காக உம்முடைய ரத்தத்தை சிந்தினீங்களே, உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.